ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்தை பார்த்தேன், அதில் பெண்களை அதிகமாக பார்த்தேன். அவர்கள் மறுப்பாளர்களாக இருந்தார்கள், மறுப்பாளர்களாக இருப்பார்கள். இருந்த காரணத்தால் ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் சஹாபாக்கள், யக்ஃபுர்ன பில்லா, அல்லாஹ்வை மறுத்த காரணத்தால் அவர்கள் சொர்க்க நரகத்தில் இருந்தாங்களா அவ்வளவு அதிகமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அவர்கள் கணவன்மார்களுக்கு மறுத்தவர்களாக, நன்றி இல்லாதவர்களாக வாழ்ந்த காரணத்தால். எப்படி அல்லாஹ்வுடைய தூதரே கணவன்மார்களுக்கு நன்றி இல்லாமல் அவர்கள் வாழ்ந்தார்கள்? அவ்வளவு காலம் அவர்கள் வாழும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு நலவை செய்திருப்பான். ஆனால் ஏதாவது ஒரு காரியம் நடந்திருக்கும், அப்போது அந்த பெண் சொல்வாள், மா ரஅய்து மின்க கைரன் கத்து. பல பேர் கேட்டிருக்கலாம் இந்த வார்த்தையை, உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே எனக்கு கிடைக்கலன்றுவா. இப்படி அந்த பெண், சாதாரண வார்த்தை இல்லை, இப்படி அந்த பெண் கூறுவாள். இப்படி கணவனுக்கு நன்றி இல்லாத பெண்களை நரகத்திலே நான் அதிகமாக பார்த்தேன். சுப்ஹானல்லாஹ்.